Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. எண்ணாகமம் 11ஆம் அதிகாரம் 2வது வசனம், Numbers chapter 11 verse 2. அப்பொழுது ஜனங்கள் மோசேயை நோக்கி கூப்பிட்டார்கள். மோசே கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். உடனே அக்கினி அவிந்து போயிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. மோசே கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணின உடனே அக்கினி அவிந்து போயிற்று. என்ன அக்கினி, என்ன விஷயம், என்ன சம்பவத்தை பார்க்கிறோம்? மீட்பு நட்சத்திரமாக இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நம்பர்ஸ் 11 பார்க்கிறோம். ஜனங்கள் முறையிட்டு கொண்டிருந்தார்கள். அது கர்த்தருடைய செவியில் பொல்லாப்பாக இருந்தது. இன்று ஒரு சபைகளில் யாராவது கர்த்தருக்கு விரோதமாக முறையிட்டு கொண்டிருந்தாங்கன்னா கர்த்தர் பார்ப்பார். இல்லை வேறு தனிப்பட்ட விஷயத்தில் ஒரு முறையிட்டு கூட கர்த்தர் பார்ப்பார். கர்த்தருடைய செவிகளில் வரும்போது பொல்லாப்பாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கர்த்தருடைய கோபம் வந்துடும். இன்றைக்கி மற்றவர்களை குறித்து கேவலமாக அனாவசியமாக பேசுகிற எத்தனையோ பேர் இருக்க தான் செய்கிறாங்க. நமக்கு வருகிற பிரச்சனையை ஏன் வருதுன்னு முதல்ல அனலைஸ் பண்ணணும். இந்த பிரச்சனைக்கு காரணம் யார்? நம்மளா? நம்ம எந்த லெவலில் இருக்கிறோம்? கர்த்தருடைய கோபம் வந்துருச்சா? அப்போ இதுக்கு ஜெபம் பண்ணால் சரியாகுமா? இல்லை யார் ஜெபம் பண்ணால் சரியாகும்? சில நேரத்தில் கர்த்தருடைய கோபம் வந்துருச்சு, அவங்கவுங்க ஜெபம் பண்ணிருப்பாங்க, சரியாகாது. கர்த்தருடைய கோபம் இந்த ஜனங்களுக்கு மேலே வந்துருச்சு தான். இஸ்ரவேல் ஜனங்க மேலே கர்த்தருடைய கோபம் வந்துருச்சு. அவங்க தான் வெளியே புறப்பட்டு வந்துட்டாங்களே, அப்புறம் ஏன் கோபம் வரணும்? முறுமுறுத்துட்டாங்க, முறையிட்டு இருந்தாங்க, ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருக்காங்க. அது கர்த்தருடைய செவிகளில் பொல்லாப்பாக இருந்துச்சு. ஆண்டவர் அதை கேட்டார். அவருடைய கோபம் மூண்டது. கர்த்தருடைய அக்கினி அவர்களுக்குள்ளே பற்றி இருந்து பாளையத்தின் கடைசியில் இருந்த சிலரை பட்சித்தது என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தருடைய கோபம் சிலரை பட்சிக்கிறது, சிலர் மேலே வேதனை உண்டாக்குகிறது, சிலருடைய வாழ்க்கை நாசப்படுத்துகிற காரியங்களை வந்து விடுகிறது. எனக்கு பிரியமான சகோதர சகோதரியே, நீங்கள் கவனமாக இருப்பதற்காக உங்களுக்கு நான் இயேசுவின் நாமத்தில் சில ஆலோசனை சொல்ல விரும்புகிறேன். ரொம்பவும் கவனமாக இருக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? இன்றைக்கி யாருக்காவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு தெரிஞ்ச ஊழியக்காரரை கூப்பிட்டு நீங்கள் ஜெபம் பண்ணால் உடனே நல்லா ஆயிடும்னு நினைக்கிறீங்க. நல்லா ஆகாதுங்க. உங்களுக்கு பிடித்த ஊழியக்காரர் ஜெபம் பண்ணால் உடனே நல்லா ஆயிடுமா? நல்லா ஆகாது. இந்த உலகத்தில் எப்படியாப்பட்ட பிரசித்தி பெற்ற ஊழியக்காரர்கள் நீங்கள் கூப்பிட்டு உங்கள் வீட்டுக்காக ஜெபம் பண்ணாலும் நல்லா ஆகாது. அது யார் உங்களை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க? எந்த ஊழியக்காரர் நடத்திட்டு இருக்கிறாங்க? நீங்கள் எந்த சபைக்கு போயிட்டு இருக்கிறீங்க? எந்த சர்ச்சையுடைய பாஸ்டருடைய அண்டரில் இருக்கிறீங்க? இன்றைக்கி பாஸ்டருடைய அண்டரில் இருந்தாலும் மொபைலுடைய அண்டரில் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. கடந்த நாட்களில் எனக்கு ஒரு சகோதரர், என்னுடைய அன்பு சகோதரர் சொன்னார். அவர் சொல்லும்போது ஒரு வார்த்தை சொன்னார்.
என் ஃபோன் சார்ஜ் போட்டிருந்தேன், ஒரு விஷயத்தை வாங்கிட்டு வந்ததுக்கு தம்பி அனுப்பிச்சி வச்சேன், நீங்கள் ஃபோன் வச்சுருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், ஃபோனை நான் வச்சில்ல, ஃபோன் தான் என்னைய வச்சுருக்கு அப்படின்னாரு. நல்லா இருந்துச்சு அந்த வார்த்தை. ஃபோனை நான் வச்சில்ல, ஃபோன் தான் என்னைய வச்சுருந்தது, அந்த ஃபோன் தான் என்னைய வச்சுருக்கு அப்படின்னாரு. எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? நான் உங்களுக்கு சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினால எந்த ஊழியக்காரராக இருக்கட்டும், எந்த நபராக இருக்கட்டும், கூப்பிட்றாதீங்க. அந்தந்த சபை ஜனங்களுக்கு அந்தந்த ஊழியக்காரர் கூப்பிட்டு ஜெபம் பண்ணும்போது தான் ஒரு அற்புதம் நடக்கும். இங்கே மோசேவை நோக்கி கூப்பிட்டாங்க. மோசே கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார். உடனே அக்கினி அவிழ்ந்து போயிடுச்சான். எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். இன்றைக்கி நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஊரில் இருக்கிற எந்த ஊழியக்காரரை கூப்பிட்டு ஜெபம் பண்ணாலும் நல்லாவாது. யார் ஜெபம் பண்ணால் நல்லாகும்? மைண்டில் வச்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். மோசே கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான், உடனே அக்கினி அவிழ்ந்து போயிட்டுன்னு சொல்லி பார்க்கிறோம். இயேசுவின் நாமத்தில் உங்களுக்காக நான் ஸ்தோத்திரம் பண்ணுறேன், ஜெபிக்கிறேன், விண்ணப்பம் பண்ணுறேன். நீங்கள் நல்லா இருக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். அவங்கவுங்க அந்தந்த ஊழியக்காரரை கூப்பிடுங்க, வெளியில் இருக்கவங்கள வேண்டாங்க. உங்கள் சபையில் இந்த வார்த்தை கேட்டுருக்கிறீங்க நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் சபையில் இருக்கிற ஊழியக்காரரை கூப்பிடுங்க. அவங்க வந்து உங்களுக்காக ஜெபிக்கும் போது இருக்கிற பிரச்சனைகள் அவிந்து போயிடும், ஒன்றும் இல்லாமல் போயிடும், சமாதானம் உண்டாகும், சந்தோஷம் உண்டாகும், நிம்மதி உண்டாகும். மோசே கர்த்தர் நோக்கி விண்ணப்பம் பண்ணினார், உடனே அக்கினி அவிந்து போயிட்டுன்னு சொல்லி பார்க்கிறோம். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விசேஷித்த மாற்றம் உண்டாகட்டும். கர்த்தர் அற்புதம் செய்யும், ஆசீர்வதியும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.